ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ எந்த வாரத்தில் உங்களுக்கு பிரசவம் ஆகும், அதாவது டெலிவரி ஆகும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க கிராமப்புறத்தெல்லாம், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ எனக்கு கூட ஷேர் பண்ணாங்க. அதாவது ஆண் குழந்தைனா டெலிவரி டேட்டுக்கு வந்து முன்னாடி பிறப்பாங்க, பெண் குழந்தைனா டெலிவரி டேட்டுக்கு வந்து பின்னாடி பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்றது ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நிறைய சகோதரிகளுக்கு சுகப்பிரசவம் ஆயிருக்கு. நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு அம்மாவோட சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் நான் லவ் மேரேஜ் பண்ணேன், உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக நான் படித்த கமெண்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, என் மனசுக்கு ரொம்ப பட்டது, நான் ஏதோ சாதித்த ஒரு தெம்பு எனக்கு கொடுத்தது வந்து, ஒரு கணவர் மனைவிக்காக எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு கண் தெரியாதான், அவங்க மனைவிக்கு கண் தெரியாதான். என் பதிவுங்களை கேட்டு அவங்க வந்து ஒன்று ஒன்றா அவங்க மனைவிக்கு வந்து பண்ணுவாராம். இவங்க 4 மாதமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். எனக்கு எதையோ மிகப்பெரிய சாதித்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. அதனால் நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து சின்ன குழந்தை ஒரு 2 என் பையன் இப்போ தான் 1 வயசு ஆகுது. அதனால தான் இவ்வளோ நாள் நிறைய வீடியோ போடல, கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியல. இனிமேல் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன். இனிமேல் எல்லாத்தையும் சரியாக உங்களுக்கு செய்கிறேங்க. என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ ப்ரெக்னன்சிக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி எப்போ ஆகும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில இந்த அவசர காலகட்டத்தில் நம்ம உடம்பு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்றப்போ பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு 9th மந்தில் தான் டெலிவரி ஆகும். ஒரு சில பேருக்கு 10th மந்தில் டெலிவரி ஆகுது. ஆனால் ரொம்ப அலைச்சலாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, படிக்கிறீங்க, வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறீங்க, பயங்கரமாக எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறீங்கன்றப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்கு 7th மந்தில் கூட செர்விக்ஸ் ஓப்பன் ஆகி பெயின் வந்து குழந்தை வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்காக ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறது, நிறைய வேலை செய்கிறதெல்லாம் தேவையே கிடையாது. நான் சொல்கிறேன், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குழந்தை பிறந்துடும் நல்லா நார்மல் டெலிவரியில். சரி, எந்த வாரம் டெலிவரி ஆகும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு குழந்தை வந்து ஃபுல் க்ரோத் ஆகுறது வந்து 37வது வாரத்தில். 37 வாரங்களுக்கு பிறகு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்க ஒரு முழுமையான குழந்தை, அது வந்து குறை பிரசவம்லாம் கிடையாது. 37 வாரம் முடிஞ்சாவே போதும். எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. என் பாப்பா ஃபஸ்ட்டு பாப்பா 38 வாரம் 6 நாளில் பிறந்தான். என் ரெண்டாவது பாப்பா 37 வாரம் அன்னைக்கு தான் முடியுது, அன்னைக்குதே பிறந்தான். 37வது வாரம் முடிகிறனே பிறந்தான். ஸோ டாக்டர்கிட்ட நான் கேட்டேன், இது வச்சா பிரச்சனையெல்லாம் அப்படிலாம் கிடையாது, 37 வாரம் முடிஞ்சிருச்சு தொடங்கிருச்சு அப்படின்னாவே எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால் 37 வாரங்கள் கழித்து குழந்தை பிறந்தா கூட அது நார்மலான குழந்தை மட்டும்தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, இப்போது உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்றப்ப நம்மளுக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரியும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கே ஈஸியாக ஃபைண்ட் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட் 3 மந்த்தில் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், 5 மந்த் ஆனவுடனே பேபி மூவ்மெண்ட்லாம் வந்திருக்கும், 7th month ஆனவுடனே முக வீக்கம் கால் வீக்கம் ஆயிருக்கும், 8th month வந்தோடனே மூச்சு திணறலாம் அதிகரிக்கும், 9th month ஆனவுடனே சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்கும், எழுந்துக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து வர்றது தான் 9th month. எல்லா தசை பிடிக்கிறது, தூக்கம் வராமல் போகிறது, இது எல்லாமே 9th மந்தில் வரும். ஸோ உங்கள் உடம்புல ஒன்று ஒன்றா கரெக்டாக நடந்துட்டு வரணும். இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக நடந்துட்டு வருதுன்றப்போ நீங்கள் நார்மலாக இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு சிம்டம்ஸ். சரி, ஆண் குழந்தைனா முன்னாடி பிறக்கும், பெண் குழந்தைனா பின்னாடி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு என்னை சுற்றி இருக்கவங்க ஷேர் பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து ரெண்டுமே ஆண் குழந்தை தான், சரிங்களா? ஒரு பையன் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். என் டெலிவரி டேட் கொடுத்ததுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டான். இன்னொரு பையன் 3 வாரத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டான். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் வயிறை பார்த்து, என்னுடைய உடம்பு பார்த்து, நான் சாப்பிட்றத பார்த்து, நான் என்னுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து, உனக்கு பாய் பேபி தான் பிறக்கும், உனக்கு டியூ டேட் வந்து இது கொடுத்துருக்காங்க, நீ கொஞ்சம் முன்னாடியே இரு, முன்னாடியே இரு, நீ கொஞ்சம் கவனமாக இருன்னு சொல்லினே இருந்தாங்க. என் அனுபவத்தில் அது 100% உண்மையாச்சு. என் சகோதரி, என் கூட பிறந்த அக்கா, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். அவங்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை. அவங்களுக்கு 40 வாரங்கள் கடந்து தான் பிறந்தாங்க. ரெண்டாவது குழந்தையும் பெண் குழந்தை. அவங்களும் 40 வாரங்கள் கடந்து டாக்டரையே வர வச்சு அதுக்கப்புறம் தான் பிரசவ வலி வர வச்சு பிறக்க வைக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் நான் சுற்றி பார்த்த விஷயங்கள்ல இது கண் கூட நடந்த ஒரு விஷயம். நிறைய சகோதரிகளுக்கு நடந்திருக்கு. இன்னொருத்தவங்க என் வீட்டுக்கு பின்னாடி இருக்காங்க, அவங்களுக்கு பாய் பேபி பிறந்திருக்கு. டியூ டேட்டுக்கு 13 நாள் முன்னாடியே பிறந்துட்டாங்க. இன்னொரு சிஸ்டருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு டியூ டேட்டுக்கு நியர்பை பிறந்திருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் எல்லாருக்குமே இது ஒரே மாதிரி இருக்கும்னா கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தவங்களும் அது சேஞ்ச் ஆகும். ஒரு உங்கள் உடம்புல வந்து சுகரு, தைராய்டு, இல்லை ஏதாச்சும் வாட்டர் லெவல் கம்மியாயிருச்சு, இது மாதிரி காரணங்களுக்காக கூட சி செக்ஷன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் இது நான் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மை கிடையாது. பட் டெலிவரி டேட் வந்து 37 வாரங்கள் முடிஞ்சாவே போதும், சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.